கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 27:4. கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். அல்லேலூயா. இங்கே தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி அப்போஸ்தலர்ல சாட்சி கொடுக்கிறார். தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சாட்சி சொல்வதற்கு தாவீதின் இடத்துல காணப்பட்ட குணாதிசயங்களில் ஒன்று, அவன் ஆண்டவருடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிறவனாய் இருக்கிறான். இல்லையா? ஆண்டவருடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிறவனாய் இருக்கிறான். ஆகதான் இன்னொரு சங்கத்தில் சொல்றாரு, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். இன்னொரு சங்கத்தில் வாசிக்கிறோம், 1000 நாளை பார்க்கலாம் உம்முடைய பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் அல்லது ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருக்கிறதை காட்டிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே நான் தெரிந்து கொள்வேன் சொல்றார். அப்போ இதிலிருந்து கற்றுக்கொள்கிற சத்தியம், தாவீது ஆண்டவருடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிறவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையில கூட கர்த்தருடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிறவர்களாக இருக்கணும். அதான் எபிரேயர் எழுத்தாளர் சொல்வார், சபை கூடி வருதலை விட்டுவிடக்கூடாது சொல்லி. அவங்க சபை கூடி வருதலை விட்டுவிடக்கூடாது, ஆண்டவருடைய ஆலயத்தை வாஞ்சிக்கணும். இவர் சொல்றாரு, ஏன் வாஞ்சிக்கிறாரா? கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாக. தேவனுடைய ஆலயத்தில் தேவ பிரசன்னம் மகிமை இறங்கி வரும். முந்தின ஆலயத்தின் மகிமையை விட பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாக இருக்க சொன்னது போல கர்த்தருடைய ஆலயத்தில் தேவ பிரசன்னம் தேவ மகிமை இறங்கி வருகிறது. ஆகதான் அந்த மகிமையை பார்க்கும்படியாகவும் அடுத்து சொல்றார், அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்ய முடியாகும். ஆராய்ச்சின்னு சொன்ன வேதத்தை தியானிக்கிறது, ஆராய்ச்சி செய்கிறது, ஆண்டவருடைய சத்தியங்களை குறித்து ஆராய்ச்சி செய்கிறது, ஆராய்ந்து பார்க்கிறது, ஆராய்ச்சி செய்ய முடியாது. சொல்றாரு, நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதை நாடுவேன். அல்லேலூயா. ஆகவே இந்த வாஞ்சை ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நமக்கு ஒவ்வொருவருக்கும் இருக்கணும். ஆகவே இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற ஆவிக்குரிய சத்தியம், நாம் தாவீதை போல கர்த்தருடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒருவேளை இதுவரைக்கும் பெயர் கிறிஸ்துவர்களாய் பண்டிகை கிறிஸ்தவர்களாய் ஆலயத்தை நாம் வாஞ்சிக்கிறவர்களாய் இருந்தால் இன்றைய முதல் நாம் மாற்றிக்கொள்வோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை பிடித்துக்கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய அடிச்சூட்டில் வாழ, ஆலயத்தை வாஞ்சிக்கிறவர்களாய் வாழ உதவி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.